வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் 3,50,000-த்திலிருந்து 4 லட்சம் வரைக்கும் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணம் கள்ளியங்காடில் விற்பனைக்காக நிற்கு. 201 டேஸில் இருந்து 21 டேஸ் மட்டும். இந்த 21 டேஸ் வந்து 96ஆம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதியாகி ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆட்டோ தான். உங்களுக்கு தெரியும், 96ஆம் ஆண்டுண்டா இன்றைக்கு எத்தனை நாளுண்டா. ஆனால் ஆட்டோ வந்து க்ளீனான முறையில் அன்றைக்கி பாருங்கள், எல்லாம் செய்து வச்சுக்கிறேன். டயரில் இருந்து எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது பாருங்கள். முன் டயரையும் பாருங்கள், பின் டயரை பாருங்கள். முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. ஆட்டோ வந்து நீட்டாக நிற்க எல்லாம் செய்து வச்சுக்கணும். உள் பக்கங்களையும் பாருங்கள், இன்ஜின் பக்கங்களை. கார்பரேட்டர் எல்லாம் புதுசு போட்டு, வயரிங் செட் கேபிள்கள் எல்லாம் புதுசு போட்டிருக்கணும். நீட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், விலைக்கேற்ற ஆட்டோ தான். ஒரு 96ஆம் ஆண்டு வந்த ஆட்டோவை நவீனப்படுத்தி வச்சுக்கணும். இந்த ஆட்டோ 21 டேஷ். சவுண்டுண்டா டூ ஸ்ட்ரோக் சவுண்ட் தெரியும் உங்களுக்கு. கன பேருக்கு அந்த சவுண்ட் பிடிக்கும். எல்லாம் செய்திருக்கு. பெயிண்டிங் வேலை, பொடி வேலை எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோ. டெண்டெல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்க தெரியும். நீங்களே க்ளீனாக பாருங்கள். நானும் நீட்டாக தான் காட்டுவேன். ஏனென்றால் நீங்கள் ஏமாறக்கூடாது. வடிவாக பாருங்கள். டெண்டெல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. கண்ணாடியெல்லாம் போஸ்டோ கண்ணாடிகள் போட்டிருக்கு. நவீன ஆட்டோ மாதிரி செய்திருக்கணும். அதாவது புது ஆட்டோ மாதிரி செய்திருக்கணும். உள்பக்கங்களை பார்க்க தேவையில்லை. சீட் வளங்கள் இதுதான். சீட் வளங்கள் ஒரிஜினல் சீட் வளங்கள் இருக்கிறதைத்தான் நான் காட்டுறேன். விலைக்கேற்ற ஆட்டோ வடிவாக செய்து தான் வச்சுக்கணும். அதாவது ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான். இந்த 21 டேஸுக்கு வந்து லீசிங் வசதி செய்ய இயலாது. இந்த 21 டேஸுக்கு ஓனர் சொல்கிற விலை 3,70,000 ரூபா. உங்களுக்கு தெரியும், 3,70,000 ரூபாண்டா இவ்வளவோ. ஒரு 2019இல் விற்ற ஆட்டோ விற்ற விலையெல்லாம் இப்போ பழையபடி வந்திருக்கு. தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் பழைய விலைகளுக்கு தான் ஆட்டோ விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 3.70 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த இன்னும் ஒரு டூ ஸ்ட்ரோக் ஒன்று இருக்குது, 201 டேஷ். இது நான் இந்த டெண்டுகள் இதுகளெல்லாம் செய்து வச்சுக்கணும். ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஒரு க்ளீனான முறையில் நிற்கிற ஆட்டோ தான் இந்த ஆட்டோ. இந்த கண்ணாடிகள் எல்லாம் ஒரிஜினல் கண்ணாடி, அந்த துண்டு கண்ணாடி தான் கிடக்கு. பெயிண்ட் எல்லாம் செய்திருக்கு. டயர் வந்து அரை கண்டிஷன் என்று தான் சொல்லலாம். டயர் எல்லா டயரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது பின் டயர், அடுத்த முன் டயர்.
ஒரு உக்கல் இல்லை, எல்லாம் செய்திருந்தோம். ஆட்டோ செய்து தான் இப்போ விற்பனைக்காக விட்டுருக்கு. இது வந்து ஒரு குறைஞ்ச விலை தான். இந்த 201 டேஷ் வந்து உங்களுக்கு தெரியும், எத்தனை ஒரு 97ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு வந்த ஆட்டோ தான் இந்த ஆட்டோ. ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோ. இதுவும் ஒரு குறைஞ்ச விலை தான். ஓனர் இதுக்கு சொல்கிற விலை 4 லட்சம் ரூபா தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு தெரியும், இது 4 லட்சம், அங்கால 3.70, அப்படியெல்லாம் 4 லட்சத்துக்கு உட்பட்ட ஆட்டோக்கெல்லாம் இன்றைக்கி விற்பனைக்காக. இந்த 201 டேஷ் இந்த இன்ஜினை பாருங்கள். இன்ஜினுக்குரிய கார்பரேட்டர்கள், கேபிள்கள், வயரிங் செட் எல்லாம் புதுசாகவே மாற்றிருக்கணும். எல்லாம் நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த நாள் அந்த செசி நம்பர் எல்லாம் அப்படி, இன்ஜின் நம்பர் எல்லாம் அப்படியே தெரியுது. அப்படியே செசி நம்பர், இன்ஜின் நம்பர்கள். விலைக்கேற்ற ஆட்டோ. உங்களுக்கு இன்ஜின் வளங்கள் 100க்கு 100 செய்திருந்தேன். இனி உங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்லை இன்ஜின்கள். பொடியலும் செய்திருக்கு. பொடியலும் இல்லை. உங்க பாருங்க, உக்கல் ஒன்றும் இல்லை. வடிவாக பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் இங்கே இருந்து தூரம் இருந்து வர்றதுனாலும் வந்து வேண்டிய ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இதுக்கு 4 லட்சம் ரூபா தான் ஓனர் சொல்கிற விலை. அடுத்து இது 201 டேஷ், இது 21 டேஷ், 3,70,000 ரூபா. இது நீட்டாக செய்து தான் வச்சுக்கணும். ஒரிஜினல் அண்ட் இல்லை, ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. அடுத்து இந்த ஏஜி நம்பர், கியூசி நம்பர் இருக்குது. இதுகளை பற்றியும் பார்ப்போம். இதுகளும் எல்லாம் டூ ஸ்ட்ரோக் தான். பாருங்க, இந்த ஏஜியை பற்றி பார்ப்போம். இது செய்யப்பட்ட ஆட்டோ, டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இப்படியான ஆட்டோக்கள் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கிற ஆட்டோக்கள்லாம் ஒரிஜினல் வந்து நாங்கள் சொல்லல, அதெல்லாம் செய்யப்பட்டிருக்கிற ஆட்டோங்களை செய்கிறது தெரியும் தானே. டெண்டுகள் எல்லாம் அடித்து புதுசாக அடிச்சிருக்கு, நீட்டாக இருக்குது, ஒரு கிளியல் இல்லை. பெயிண்டுகள் அதாவது ரீகண்டிஷன் செய்தாச்சு, இனி ஒரு குறையும் இல்லை இந்த ஆட்டோவுக்கு. உள்பக்கங்களை பாருங்கள், நீட்டாக தான் இருக்குது. உள்பக்கங்கள் எல்லாம் விலைக்கேற்ற ஆட்டோ செய்திருக்கணும். இது நான் நினைக்கிறேன் 2005ஆம் ஆண்டு அப்படி வந்த ஆட்டோக்களாக தான் இருக்கும். இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு வந்து லீசிங் போடலாம். இங்கிலீஷ் நம்பருக்கு, அந்த டேஷ் நம்பர்களுக்கு லீசிங் வந்து போட இயலாது. இங்கிலீஷ் நம்பர்களுக்கு லீசிங் போடலாம். இதுக்கு ஜேஜிக்கு ஓனர் சொல்கிற விலை, இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 6,40,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். விலைகள் வந்து எல்லாம் குறைஞ்ச விலையில நிற்க, எல்லாம் 6 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் ஆட்டோக்கெல்லாம் நிற்கு பாருங்க. ஆனால் டூ ஸ்ட்ரோக் எல்லாம் டூ ஸ்ட்ரோக் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட புதிய தோட்டத்தில் நிற்கிற ஆட்டோங்கள்லாம் இந்த ஆட்டோக்கள்.
இந்த ஜேஜி இந்த இன்ஜினையும் பார்ப்போம். பாருங்க, பின் பக்கங்களை உக்கல் இக்கல் ஒன்றும் இல்லை, எல்லாம் செய்திருந்தோம். வட்டி கொத்தி எல்லாம் செய்திருக்கு. நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இந்த ஆட்டோக்கள் எல்லாம் செய்த ஆட்டோக்கள் தான். ரீகண்டிஷன் செய்யப்பட்ட புதுசாக நிற்கிற ஆட்டோக்கள். பாருங்க, டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். இன்ஜினால் பாருங்க, வயரிங்களை பாருங்க, கேபிள்கள் எல்லாம் புதுசாக இவன் மாற்றி இருக்கணும். நாங்கள் குறை சொல்ல இயலாது. இது ஜேஜிக்கு சொல்கிற விலை 6,40,000 ரூபா. நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் விலையில் வந்து கதைக்கலாம். உங்களுக்கு தெரியும் தானே, 3.70, 6.40, 4 லட்சம் இருக்குது. இந்த கியூசி நம்பர் இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு வந்து விலை என்ன தீர்மானிக்கல. இதுவும் ஒரு விலை தான் வரும். நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. ஒரிஜினல் பெயிண்டுகளோடு இருக்குது. டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்கள். இப்போ கொண்டு வந்து விட்டுருக்கிறோம். இன்னும் விலை வரையில். இது இந்த விலை வேணுமென்றாலும் ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் வளங்களோடு இருக்கிற இந்த கியூசிக்கு நீங்கள் விலையை வந்து கதைச்சு கொள்ளுங்க ஓனரோட. நான் டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போடுறேன். இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலை ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.